ஒரு இந்தியனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுட்டுக் கொன்ற ஒரு அசம்பாவித சம்பவம் இந்த இந்திய திருநாட்டில் தான் நடந்தது என்ற சோகமும் நிகழ்ந்திருக்கிறது. இருந்தாலும் கூட இந்திய மக்களுக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட நம்முடைய மகாத்மா காந்தியினுடைய பிறந்த தினத்தை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அவற்றை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சுதந்திர காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இது எப்படி கிடைத்தது, நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய உரிமைகளை தவறாக பயன்படுத்தாமல் முறையாக பயன்படுத்தி கட்டுக்கோப்பாக நாம் வாழ வாழ்ந்தால் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு பெருமையை அது நிலைநாட்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட இந்த தருணத்திலே அவருடைய இந்த படத்திற்கு மாலை அணிவித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்கு நம்முடைய மூத்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் திரு தங்கமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு.
நல்லா இருக்கு. நீங்க வாங்க, பேசுங்க
ஆனா அப்படியே இப்படி பாருங்க.
ரமேஷ், இங்கேருந்து ஃபோட்டோ அடிங்கப்பா, அப்பதான் கரெக்டாக தெரியும்.
பேசுங்க வாங்க. இப்படி வாங்க.
தலைவர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்திஜி அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அருணை ரவி அவர்களுடைய கரங்களால் அவர் இப்போது சொல்லிய அத்தனையும் மகாத்மா காந்திஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே ஒரு தேச தந்தை தான் என்பதை நிரூபணமாக அவர் கரெக்டாக சொல்லிவிட்டார். இருந்தாலும் அவர் ஆற்றிய அரும்பணிகள் சொல்லும் சொல்லுகின்ற சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அவர் வந்து வழக்கறிஞராக பணிபுரிந்த காலத்தில் வெளிநாட்டில் வந்து வழக்கறிஞராக பணிபுரிந்தார். அப்போ அதை முடிச்சுட்டு இந்த இந்தியாவுக்கு ஏன் வந்தாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் அந்த ரயில் பெட்டிலேருந்து அடித்து கீழே இறக்கினாங்க. இவர் அப்புறம் சிவப்பாக தான் இருந்திருப்பார். அவர் கருப்பர் நம்ம நம்ம அந்த நாட்டில் வந்து அவர் இறக்கி தள்ளிட்டான். கீழே விழுந்தார் வெளிநாட்டில். அந்த கீழே விழுந்த அன்னைக்கு அவர் முடிவு பண்ணார், நம்மளை இவன் கீழே தள்ளிட்டான், இவனுங்களை வந்து நம்ம நாட்டில் இருக்கிற வெள்ளையனை வெளியே அனுப்பணும் முடிவு பண்ணி தான் அவர் அங்கே வந்து இங்கே வந்து முடிவு பண்ணி அந்த ஒரு தனி மனிதன் தனி மனிதன் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து மக்களை ஒன்றிணைத்து சாதியற்ற மதமற்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். இப்போ இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து எல்லா ஏதாவது ஒரு இடத்துல ரெடியாக இருக்கும். ஆனால் இவர் வந்து உண்மையிலே இந்த தேசத்தை மதித்தவர், தேசத்தை விரும்பியவர், தன் உயிரை விட இந்த மண்ணை நேசித்த ஒரு மாபெரும் மகாத்மா காந்தி.